அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். கார் நாற்பது செய்யுள் பன்னிரண்டு. மை எழில் உன்கண் மயில் அன்ன சாயலாய் ஐயம் தீர் காட்சி அவர் வருதல் திண்ணிதாம் நெய்யணி குஞ்சரம் போல் இரும் பொன்மூ வைகலும் ஏரும் வலம். கண்ணிலே மை தீட்டியதனால் ஏற்பட்ட கருமையோடு அழகான கண்களை உடையவளே, மயிலை போல சாயல் உடையவளே, நெய் பூசிய யானைகள் போல் கருகரு என இருக்கக்கூடிய யானைகள் மீது கருமேகங்கள் கலைந்து செல்கிற போது நம் தலைவர் உறுதி என்று வருவது உறுதி என்று கூறாமல் கூறி சென்று கலைகின்றன என்று யானையின் மீது படர்கிற மேகம். ஏற்கனவே யானை கருப்பு, அதில் நெய் பூசினால் இன்னும் பளபளப்பாக இருக்கும். அதுபோல அந்த நான் யானைகள் இருக்கிற இடத்துல மேகம் செல்கிற போது மேலும் கருமையாக ஆகிறதாம் அந்த யானைகள். அந்த மேகங்கள் கலைந்து செல்கிற போது இதோ உன்னுடைய தலைவன் வந்து கொண்டிருக்கிறான் என்று கூறாமல் கூறுவது போல் இருக்கிறது என்று சொல்லுகிறாள் தோழி தலைவியை பார்த்து. மீண்டும் ஒரு முறை செய்யுள். மை எழில் உன் கண் மயில் அன்ன சாயலாய் ஐயம் தீர் காட்சி அவர் வருதல் திண்ணிதாம் நெய் அணி குஞ்சரம் போல இரும் பொன்மூ வைகலும் ஏறும் வலம். நன்றி, வணக்கம்.